வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது ஒரு இரவு சாப்பாடு மிகவும் இலகுவா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: கோதுமை மா, எண்ணெய், சீஸ், உப்பு, காளான், சோளன், தண்ணி, குடமிளகாய், தக்காளி பழம், சிவப்பு மிளகாய், வெங்காயம். இனி நாங்கள் எப்படி செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். கோதுமை மாவு இருக்குது. நான் இந்த மாவை அளந்தெடுத்துக் கொள்ள போறேன். பாருங்க, இந்த கப்பால குவிவா ஒரு கப். பாருங்க, ரெண்டு கப் மா எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் ரெண்டு கப் கோதுமை மா எடுத்திருக்கேன். இதுல உப்பு இருக்குது. உப்பு வந்து நான் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி எடுத்துருக்கேன். இது பெரிய தேக்கரண்டி, இதால ஒரு தேக்கரண்டி எடுத்திருக்கேன். அதே போல எண்ணெய் எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு இந்த கரண்டியால ஒரு மூணு ஸ்பூன் அப்படி விட்டா காணும். நான் வந்து கொஞ்சமா விட்டுருக்கிறேன். விட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். எண்ணெய் உப்பு எல்லாம் நல்லா கலப்படட்டும். இப்போ நான் கலந்துட்டேன். இப்போ நான் தண்ணி விட்டு குழச்சி எடுத்துக்கொள்ள போறேன், கரைச்சி எடுத்துக்கொள்ள போறேன். கட்டி இல்லாம நாங்கள் தண்ணியா கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் அப்படி இந்த மாக்கலவையை கரைச்சிருக்கிறேன்னு. பார்த்தீங்கன்னா தோசை மாப்பதத்துக்கு நான் கரைச்சி எடுத்திருக்கிறேன். கட்டி இல்லாம நாங்கள் கரைச்சி இப்போ இப்படியே எடுத்து சைட்ல மூடி வச்சு கொள்ளுவோம். மரக்கறியை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்த மரக்கறியை ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்துட்டு சின்னதா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் அவ்வளவு சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்றேன். நாங்கள் தக்காளி பழத்தை இன்னும் நல்ல சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்ளாம, ஏனெண்டா இதை நாங்கள் வந்து பேஸ்டா அடிச்சு எடுத்துக்கொள்ள போறோம். ஆனபடியே நாங்கள் சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்றோம். இப்ப வெட்டி எடுத்த மிளகாயையும் தக்காளி பழத்தையும் போட்டு நாங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ ஒரு சட்டியை நாங்கள் அடுப்புல ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். சட்டி வந்து எங்களுக்கு நல்லா சூடா இருக்கணும். அதுக்குள்ள வந்து நான் எண்ணெய் விட்டு கொள்றேன்.
இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு மெல்லிய சூடாக்கி நாங்கள் தக்காளி பழமும் மிளகாயும் போட்டு அடிச்ச கலவையை இதுக்குள்ள விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் பாருங்க, விட்டு நாங்கள் நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். உங்களுக்கு வந்து இந்த எண்ணெயோட சேர்ந்து இந்த சோஸா எங்களுக்கு நல்லா காய்ச்சிப்படணும். அடுத்து நாங்கள் லோவில் வச்சுக்கொண்டு இதை காய்ச்சி கொள்வோம். இந்த பச்சை மனம் இல்லாம எங்களுக்கு நல்லா சோஸ் ரெடி பண்ணி வரணும். ஆனபடியா நாங்கள் இதை காய்ச்சி கொள்ளுவோம். இதை நாங்கள் கலந்து விட்டு உப்பும் போட்டுக்கொள்வோம். நாங்கள் வந்து ஒரு தேக்கரண்டி அளவு உப்பு போட்டுக்கொள்றேன். உப்பு போடணும். இதுல வந்து நாங்கள் நல்ல உரைப்பான மிளகாய் சேர்த்தபடியா நல்ல உரைப்பா இருக்கும். அப்படி உங்களுக்கு உரைப்பு காணாத சிவப்பு மிளகாய் நீங்கள் சேர்த்திருந்தீங்களா இருந்தா தனி மிளகாய் தூளும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதுல வந்து நான் உரைப்பான மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். ஆனபடியா நல்ல உரைப்பா இருக்கும். அப்படியே நான் மிளகாத்தூள் சேர்க்கையில நீங்கள் அப்படி உரைப்பில்லாத மிளகாயா இருந்தா நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக் கொள்ளுங்க. தண்ணி தண்ணியா இருக்குது. நாங்கள் நல்லா கட்டியா விடணும். நாங்கள் தண்ணி ஒன்றும் சேர்க்கையில உங்களுக்கு தக்காளி பழத்திலிருந்து வந்த தண்ணியே உங்களுக்கு தண்ணியா இருக்குது. நாங்கள் தண்ணி விடாம தான் அரைச்சி நாங்கள் ஆனபடியா உங்களுக்கு நல்லா பத்தி நல்லா கட்டியா வரணும். ஆனபடியா அடுப்பு நல்ல லோவில் வச்சுக்கொண்டு நாங்கள் காய்ச்சணும். இதுல வந்து நாங்கள் எண்ணெய் விட்டு நாங்கள் எண்ணெய் விட்டபடியா தான் அடியிலே எரியாம இருக்கும் இந்த சைட் பக்கங்கள் எல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சோஸ் ரெடி ஆகி வந்துட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இப்படியே ஆற விட்டுக் கொள்வோம். இதே மாதிரி நாங்கள் செய்து போத்தல்ல விட்டு ஒரு கிழமை அப்படி வச்சு பாவிக்கலாம். இதை கூடுதலா வந்து நான் உடனே செய்து உடனே தான் பாவிக்க போறேன். அப்படி காய்ச்சி வைக்கிறேன் இல்லை. ஆனபடியா இப்ப வந்து நாங்கள் என்னோட செய்ய போறோம் என்றதை தொடர்ந்து பார்த்துக் கொள்வோம். ஹீட் பண்ண வச்சுக் கொள்வோம். பாருங்க, நான் பெரிய ஒரு சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்ப வந்து உங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுக் கொள்ள போறேன். பாருங்க, ஒரு கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன், உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த எண்ணெயை வந்து நான் இப்ப எல்லா இடமும் பரப்பி விட போறேன். பாருங்க, நாங்கள் தோசை சுடையக்க பூசி விடுவோம் நான் அப்படி நாங்கள் பூசி எல்லா இடமும் விட்டுக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு சட்டி நல்லா ஹீட் ஆகி எண்ணெயும் பூசி விட்டோம். இப்ப நாங்கள் கரைச்சி வச்சிருந்த மா கலவை இருக்குதாங்க, இந்த கலவையை இதுல விட்டுக்கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா இந்த மாவை வந்து நான் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கரைச்சி வச்சிருப்பேன். இந்த மாவை கரைச்சி வச்சு போட்டு தான் நான் மரக்கறி வெட்டுனா. நீங்கள் வந்து விரும்பினா இதுக்கு பேக்கிங் பவுடர் அல்லது ஈஸ்ட் இருக்கு தானே, அதுவும் உங்களுக்கு பொங்குறதுக்காக நீங்கள் கலந்து கொள்ளலாம். நான் அதை வந்து எவ்வளவுக்கு தவிர்த்து கொள்றோமோ அவ்வளவுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல வேண்டபடியா நான் அந்த ஈஸ்டோ பேக்கிங் பவுடர் அப்படி எதுவுமே சொட்டா பொங்கி வாரத்துக்கு நான் பயன்படுத்தல. உப்பும் தண்ணியும் மாவும் தான் கரைச்சி எடுத்திருக்கிறேன்.
நாங்கள் அடுப்பை லோவில் வச்சு இதை சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடிப்பக்கம் வெந்துட்டு நாங்கள் இப்போ பிரட்டி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, மெல்லிய ஹீட்ல வச்சபடியா மெல்லிசா தான் சூடேறி இருக்குது.
இப்ப பாருங்க, ஒரு பக்கம் நல்லா அவிஞ்சிட்டு ஒரு பக்கம் பாருங்க பச்சையா இருக்கு. இப்ப நாங்கள் மாத்தி பிரட்டி விடுவோம். இப்படி பிரட்டி விட்டுட்டு இப்ப நான் மேல் பக்கம் அவிஞ்சிட்டு தானே, இப்ப நான் இதுக்கு மேல வந்து இந்த சோஸை நாங்கள் செய்து வச்சு நாங்கள் சோஸ், இந்த சோஸை பூசிக்கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா சோஸ் பூசிட்டோம். பூசிட்டு அதுக்கு மேல நாங்கள் சீஸை போட்டுக்கொள்ளுவோம். அடுப்பை வந்து நாங்கள் லோவில் வச்சு கொள்ளணும். இல்லை என்று சொல்லி சொன்னா எங்களுக்கு கருகி போயிடும். நாங்கள் மெல்லிய ஹீட்லேயே நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, சீஸ் போட்டுட்டேன். இனி வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த மிளகறி இருக்குத்தானே, அதை ஒன்றொன்றையும் வச்சுக்கொள்ளுவோம். பாருங்க, இப்ப எல்லாமே நாங்கள் போட்டுட்டோம். போட்டு நாங்கள் மூடி விட்டு கொள்ளுவோம். மூடி விட்டா இந்த இதுல இருக்கிற வெக்கம் வந்து ஆவியாகி அந்த வெக்கம் வெளியே போகாம உள்ளுக்கே இருந்து எங்களுக்கு சீஸ் எல்லாம் இலகி இந்த தக்காளி பழம், வெங்காயம், குடமிளகாய், காளான் எல்லாமே அவிஞ்சிடும். ஆனபடியா நாங்கள் மூடி விட்டு செய்தெடுத்துக்கொள்வோம். இப்ப பாருங்க, மூடி விட்டுக்க நாங்கள் கொஞ்சம் செல்ல அதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இப்ப பாருங்க, எங்களுக்கு சீஸ் எல்லாம் இலகி ரெடியாகி வந்துட்டது. இப்ப பாத்தீங்களா, இப்ப பாத்தீங்கன்னா அடியிலையும் எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டுது. இப்ப நாங்கள் இதை மெல்லமா இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் இப்படியே இதை எடுத்து இப்படியே நாங்கள் மெல்லமா சுட்டு இறக்கி கொள்ளலாம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் இறக்கிட்டேன். இதே மாதிரி நாங்கள் மற்றதையும் சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் இந்த எண்ணெய் பூசி இதை வடிவா இதில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி இருக்கிறது எல்லாத்தையும் வடிவா துடைச்சி எடுத்துக்கொள்ளணும். சீசுகள் இதுகள் எல்லாம் அப்பதான் எங்களுக்கு ஒட்டி பிடிக்காது.
நாங்கள் செய்தெடுத்த இரவு சாப்பாடு இருக்குது இல்லை பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சீஸ், சோளன், காளான், வெங்காயம், தக்காளி பழம், குடமிளகாய் அப்படி பல்வேறுபட்ட மரக்கறிகள் இருக்குது. இது வந்து மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடுன்னு சொல்ல மீன் நிறைய விட்டமின் இருக்கு. அதோட நார்ச்சத்துக்கள் தான் நிறைய இருக்குது. சோளன்ல எல்லாம் அயன், போலிக் அசிட் எல்லாம் அதிக அளவு இருக்கு. அதே மாதிரி தக்காளி பழம் நார்ச்சத்து, வெங்காயம் எல்லாத்துலேயுமே நல்ல. அதோட காளானும் வந்து மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சத்து நிறைந்த சாப்பாடு தான் காளானும். மற்றது இலகுவா செமிபாடடையக்கூடிய ஒரு சாப்பாடு இது. பார்த்தீங்கன்னா ஈஸியா நாங்கள் மாவெல்லாம் குழச்சி மினக்கடத்த வேலை சும்மா தண்ணியை ஊற்றி கரைச்சி போட்டு மிரக்கறியை வெட்டி போட்டு நாங்கள் செய்து கொள்ளலாம் இந்த சாப்பாட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.